என் தங்க பிள்ளையே, சில ஆபத்தில் நீ சிக்கிக்கொள்ளக் கூடாது என்பதனால் அதிரடியாக இந்த அம்பாள் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? சில சூழ்ச்சி செய்த மனிதர்கள் உனக்கு நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், இதை செய், அதை செய் என்று பல அன்பான பொய்யான வார்த்தைகள் பேராசையால் அவர்களுடைய வாழ்க்கை மாற்றம் வர வேண்டுமென்று உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பறிக்க நினைக்கிறார்கள். ஆனால் இதை என் தங்க பிள்ளைக்கு தெரியாமல் அவர்கள் நல்லவர்கள், அவர்கள் உயர்வானவர்கள், அவர் நமக்காக உதவி செய்ய வந்திருக்கிறார் என்று என் தங்க பிள்ளை அவர்களை அப்பட்டமாக நம்புகிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, அவர்கள் உனக்கு உதவி செய்ய வரவில்லை. உபத்திரங்களை செய்து அவர்களுடைய சுயநலத்தை மிகப்பெரிய அளவில் பெருக்க வேண்டும் என்பதனால் உன்னை தேடி உறவாடி கெடுக்க வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கு முன்னதாக நீ சில விஷயத்தை உன் இல்லத்தில் செய்துவிட்டால் இந்த மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். உன்னை நான் வந்து காப்பாற்றி விடுவேன். அதனால் நான் வர வேண்டும் என்றால் அப்படியே நீ கடைபிடிக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் மிகப்பெரிய சந்தோஷமும் மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். ஏன் தெரியுமா என் தங்க பிள்ளையே, சில விஷயத்தை சொல்வதற்காக காலதாமதம் ஏற்படுத்தவில்லை. உன்னுடைய கஷ்டத்தில் சில நபர்களை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொள்ளாவிட்டால் நம் வாழ்க்கையில் எதையுமே தெரிந்து கொள்ளவும் முடியாது. சில விஷயங்களை நீ பார்த்து இவர்களா இப்படி செய்தார்கள் என்று உன் கண்முன்னே காட்டி கொடுப்பதற்கு தான் சில லீலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என் தங்க பிள்ளைக்கு அது புரியவில்லை. ஏன் தாயே, எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள் வேதனைகள் சுமந்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு எந்த வாழ்க்கையும் சரியாக அமையாமல் வாழ்க்கையே வேண்டாம் என்று ஒதுங்கி இருந்தாலும் சில பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறதே, எனக்கு மட்டும் ஏன் மென்மேலும் பிரச்சனைகள் தேடி வருகிறது என்று என் தங்கப்பிள்ளை உடைந்து போகிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ உடைந்து போகாதே. உன் வாழ்க்கையில் உயர்வதற்காக தான் சில உயர்வுகளை நீ சந்திக்க வேண்டும் என்பதனால்தான் சில தடைகள், சில பிரச்சனைகள், சில விஷயங்கள் காலதாமதம் ஏற்படுகிறது. அதற்காக உனக்கு உயர்வு கிடைக்காது என்றோ அல்லது உனக்கு வெற்றி கிடைக்காது என்றோ நீ வாழ்க்கையில் கஷ்டதான் பட்டு கொண்டிருக்கின்ற என்ற எண்ணத்தை விட்டுவிடு என்பதை இன்று உனக்கு தெரிவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாட்களுமே மனக்கவலை அடையாதே. ஒரு சில நபர் உனக்கு உயர்வை கொடுக்கிறேன் என்று பெயரில் வருவார். அவர் என்ன சொல்லுவார் என்றால், உன் வாழ்க்கையில் நினைத்ததெல்லாம் நீ அடைந்து கொள்வாய், நினைத்ததெல்லாம் சாதித்துக் கொள்வாய், உனக்கு பல பணங்கள் பல கோடி வரும், இதை செய்தால் ஒரு சிறு காரியம் செய்தால் போதும் என்று உன்னிடம் பணம் பிடுப்புவதோ, அதே போல் தேவையில்லாமல் கையொப்பம் இடுவதோ, இந்த விஷயங்கள் இன்னும் ஒரு மாதத்திற்கு நீ செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. ஏன் தெரியுமா? சில கையொப்பங்கள் என்பது உன் வாழ்க்கையை மாற்றலாம். ஆனால் ஏமாற்றக்கூடிய மனிதர்களிடம் இருந்து சில கையொப்பங்களை நீ தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஏனென்றால் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லி உன்னை ஏமாற்றுவதற்கும் அவர்கள் சம்பாதிப்பதற்கும் சில கையொப்பங்கள் வாங்குவார்கள். இதையெல்லாம் நீ தவிர்க்க வேண்டும். பிரச்சனையில் இருந்து காப்பாற்ற வேண்டுமென்றால் என் நாணயம் உனக்கு உபயோகரமாக இருக்கும். உபத்திரம் செய்யக்கூடிய நபராக இருக்கட்டும், உனக்கு கெடுதல் செய்யக்கூடிய நபராக இருக்கட்டும், அவர்களை விரட்டி விரட்டி அடிக்கும் இந்த நாணயம். இந்த நாணயம் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், எதிரி யார், துரோகிகள் யார் என்று அனைத்தையும் உனக்கு புரிய வைக்கும். இந்த நாணயம் சர்வசாதாரணமாக நாணயம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாணயம், உன் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாணயம், உன் பணப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாணயம், ஒவ்வொரு நாட்களும் உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய நாணயமாக மாறுகிறது. மாற்றங்கள் உருவாக சில விஷயங்கள் இந்த தாய் உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இன்னும் உன் கண்ணில் படாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, விரைந்து வா. உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை உயரும். ஒவ்வொரு நாட்களும் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் கஷ்டம் என்னவென்று அறிந்து கொண்டுதான் இந்த நாணயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இதை நான் சொல்லும்படி நீ பூஜை செய்து 7 வாரம் வந்தால் நீ நினைத்த காரியம் நடக்கும். உனக்கு ஆபத்திலிருந்து காப்பாற்ற இந்த தாய் உன்னை தேடியும் உன் இல்லத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை நான் சரி செய்து கொடுப்பேன். சில கெட்ட மனிதர்களை காட்டிக் கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் உடனடியாக நான் வர வேண்டும், உனக்கு உயர்வை கொடுக்க வேண்டும் என்று அவசரப்படுகிறேன். இந்த நாணயமானது நல்லவர்கள், கெட்டவர்கள், எதிரி யார், துரோகிகள் யார், உனக்கு செய்வனை செய்தவர்கள் யார், உனக்கு கெடுதல் நினைப்பவர்கள் யார், உன்னுடன் இருந்து கொண்டு உன்னை ஏமாற்றுபவர்கள் யார் என்று அனைத்தையும் உனக்கு கண்ணெதிரே புட்டு புட்டு வைத்துவிடும். என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கேள். சில விஷயங்களை நீ அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் உஷாராக இருக்க வேண்டும் என்றால் இந்த நாணயம் உனக்கு கட்டாயமாக தேவைப்படுகிறது. இது எல்லோ நேரத்திலும் கிடைத்து விடாது. நான் கொடுக்கக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. அரிய வாய்ப்பு உன் கண்ணெதிரே கண்முன்னே தோன்றி இருக்கும் பொழுது அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதற்கு என்பது போல கண்ணு இருக்கும் பொழுதே நீ விழித்துக்கொள். பிறகு கண்களை நான் சொல்வது அனைத்தும் உன்னுடைய நன்மைக்காதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டால் அனைத்து மாற்றமும் உனக்கு உடனுக்குடன் நிகழும் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு நன்மைக்கு தான் சொல்லுகிறேன். நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தாயை நீ முழுமையாக நம்பிவிட்டாய். இந்த நம்பிக்கையானது உன் வாழ்க்கையில் மென்மேலும் பெருக வேண்டுமே தவிர உயர வேண்டுமே தவிர நீ எப்பொழுதும் யாரிடமும் கையேந்தி நிற்பதை இந்த தாய் ஒரு பொழுதும் பொறுத்து கொள்ள மாட்டேன். அதனால் நான் சொல்லுவதை புரிந்து கொள். புரிந்து கொண்டு நான் சொல்வது போல் செய். எப்படி பூஜை செய்ய வேண்டும், எப்படி வழி நடத்த வேண்டும் என்று இந்த தொலைபேசியின் மூலியமாக அனைத்தையும் நான் சொல்லிக் கொடுப்பேன். அதன் பிரகாரம் நீ எனக்காக அந்த நாணயத்தை வைத்து வழிபடும் பொழுது உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, கண் திருஷ்டி பிரச்சனை அனைத்தையும் தீர்த்து வைத்து நீ நினைத்த விஷயங்கள் பட் பட் என்று நடக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். இந்த நாணயம் மகாலட்சுமி சொரூபம். மகாலட்சுமி உன்னுடைய இல்லத்தில் இல்லாத பொழுது உனக்கு செல்வம், செழிப்பு, கடன் பிரச்சனை, தடை என நீ மனதளவிலும் உடல் அளவிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறாய். இந்த பாதிப்பானது உனக்கு இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் நீ உயர வேண்டும் என்பதனால்தான் இவ்வளவு விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். அதே போல் உனக்கு நான் கண்ணில் காட்டி கொடுத்து விட்டேன். சில விஷயங்களை இதை செய்தால்தான் இது நடக்கும் என்பது உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய சோதனையும் ஏற்படுத்துகிறேன். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீ என்ன நிமிஷங்கள் என்ன நினைக்கிறாயோ அது அனைத்துமே நடத்தி கொடுப்பதற்கு இந்த தாய் உன் இல்லம் தேடி வருவேன். ஆனால் நான் சொல்லுவதை கேட்பவர்களுக்கு மட்டும்தான் நடக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை ஆழ்மனதில் யோசித்து முடிவு உடனே எடு. உனக்கு முன்னேற்றம் உடனே கிடைக்கும் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பொன்னான பதிவை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ரொம்ப நாளாக ஒரு சர்ப்ரைஸான விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி ஆலயம் வந்து செங்கல்பட்டு வையாவூரில் திறப்பு விழா நடக்க போகுது. என்னைக்கு அப்படின்னா அடுத்த மாதம் 9ஆம் தேதி திறப்பு விழா, கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் வந்து நம்ம வரம் தரும் வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. என்னுடைய தங்க பிள்ளைகள் அனைவரும் வந்து வரணும் என்னோட ஆசை அதுதான். அதே மாதிரி அம்பாளுடைய ஆசையும் அதுதான். எந்த லொக்கேஷனில் இருக்குது, இப்போ லொக்கேஷன் வேணும் அப்படின்னா நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரு, அந்த நம்பருக்கு நீங்கள் லொக்கேஷன் வந்து வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாலும் இந்த 2 தொலைபேசி எண் மூலியமாக நீங்கள் தொடர்பு கொண்டு எந்த இடம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. எல்லாரும் வாங்க, நானும் உங்களை மீட் பண்ணுறேன். அதே மாதிரி எதனா ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொலைபேசி எண் மூலியமாக தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கிங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் அனைவரும் வரணும், அதுதான் என்னுடைய ஆசை.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.